ஒரு இடத்துல போய் பேச போகிறோம் அல்லது ஒரு நபரை சந்தித்து பேச போகிறோம், ஒரு மேடையில் பேச போகிறோம், நிறையா இன்டர்வியூ போக போகிறோம் அல்லது யார்ட்டையாவது இம்பார்ட்டண்டான விஷயம் பேச போகிறோம் அப்படின்னா நிறையா நபர்கள் பண்ணுற விஷயம் என்னென்னா இப்படி திருப்பிடுவாங்க, அவங்கள நோக்கி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள நோக்கி நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி பேசணும், எப்படி நிற்கணும், எப்படி பார்க்கணும், எப்படி இதெல்லாம் வேணும், இல்லைன்னு சொல்ல, இதெல்லாம் வந்து கரெக்டு தான், நம்ம என்னெல்லாம் செய்யணுன்றது கரெக்ட். ஜஸ்ட் இது பார்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அல்லது தேர்ட்டி பர்சன்டேஜ் தான். நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது, பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவங்க யார், அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு எது தேவைப்படும், அவங்களுக்கு இன்னைக்கு என்ன சூழ்நிலையில் என்ன சூழ்நிலை வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு ஸ்டூடெண்ட்னா என்ன மாதிரி யோசிப்பாங்க, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னா எப்படிலாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு ஒரு மிடில் ஏஜ் நபர்னா எப்படி இருப்பார், ஒரு ஒர்க் பண்ணுறவங்க எப்படி இருப்பாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு அதுக்கு நம்ம தயாராக இருந்தோம். இப்போ மேடை பேச்சில் வந்து ஆடியன்ஸ் யார் அப்படின்னு தெரிஞ்சால் போதும், நம்ம அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சால் போதும். நான் சரியாக இருக்கணும், நான் சரியாக பேசணும், நான் வந்து இப்படி நிற்கணும், அப்படி நிற்கணும், இப்படி பார்க்கணும், இந்த வார்த்தைகள் பேசணும், இப்படி நடக்கணும். எஸ், தேவைதான், ஆனால் இது இருபது பர்சன்டேஜ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க யார், அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன ஒர்க் பண்ணுறாங்க, அந்த ஒர்க்கில் என்ன ஸ்ட்ரகிள் இருக்கும், என்ன மாதிரி அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கும், எது பிடிச்சிருக்காது, இந்த விஷயங்கள் எல்லாம் கவனித்தோம் அப்படின்னா பாதி பயம் போயிடும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்கணும். இன்றைக்கி கேட்குறதுக்கே தயாராக இல்லை. நிறையா நபர்கள் வந்து முழுசாக கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அவங்க அவங்க ஸ்டார்ட் பண்ணி ஏதோ பேச வந்துட்டாங்க அப்படின்னா உடனே நம்ம பதில் பேசணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உடனே நம்ம அதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிடணும், இதுக்கு வந்து இது இந்த சொல்யூஷன் சொல்லிடணும். எந்த சொல்யூஷனுக்காகவும் அவங்க வந்து நம்மகிட்ட சொல்லலை. நம்மகிட்ட சொல்கிறது வந்து ஒரே காரணம், நம்ம அதை கேட்குறோம் அப்படின்றதுனால மட்டும்தான். அப்போ ஹம்புலாக ரொம்ப ரொம்ப கவனமாக காது கொடுத்து கேட்கணும், முழுசாக அவங்க சொல்லி முடிக்கிற வரைக்கும் கேட்கணும். இது ரொம்ப ரொம்ப ஒரு நபர்கிட்ட பேசும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஓ, இவங்க இப்படியா, இவங்க இந்த மாதிரிங்களா, ஓ அவங்க சொல்கிறது வந்து அவங்க நம்மளை தான் சொல்கிறாங்களோ, இப்படி திருப்பவும் கூடாது, அப்படியும் பார்க்கக்கூடாது. ஒருவேளை நம்மளை தான் சொல்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியும் யோசிக்கக்கூடாது. ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரியான நபர்களா, ஓ இந்த இப்படி இப்படிப்பட்டவங்களா அவங்க அப்படின்ற ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் வரக்கூடாது. இந்த மூணு விஷயங்கள் நான் சொன்னது வந்து கவனித்தோம். இது இதோட நிறையா இருக்கலாம், நிறையா விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். எனக்கு அந்த மாதிரியான விஷயங்களாக வந்து ஒரு நபர்கிட்ட பேசும்போது நம்ம அப்படிப்பட்ட நபராக இருக்கணும். இருக்கும்போது நம்மளை பிடிக்க ஆரம்பிக்கும், நம்மகிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி ஷேர் பண்ணும்போது தான் அந்த நபர்கள் என்ன தேவை, என்ன விஷயங்களுக்கு அவங்களுக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க, எந்த விஷயங்களுக்காக அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க, எந்த விஷயங்களுக்காக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எந்த விஷயங்களுக்காக அவங்க வந்து அவங்களுடைய உழைப்பை கொடுக்குறாங்க, அவங்க நேரத்தை கொடுக்குறாங்க, அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். தெரியும் போது அதுக்குண்டான சொல்யூஷன் நம்மகிட்ட இருக்கா, அப்படிப்பட்ட நபராக நம்ம இருக்குமா, அப்படின்றத பார்க்கணும். இல்லை அந்த அதை நம்ம எல்- எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறது, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அவருக்கு சொல்யூஷன் சொல்கிறது. உண்மையிலேயே நம்ம அதுக்கு சொல்யூஷன் தர முடியும் அப்படின்னா நம்ம மேபி சொல்லலாம். அப்படி சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா யார் சொல்யூஷன் கொடுப்பாங்களோ, யார் அதுக்கு சரியான நபரோ அந்த நபரோட கனெக்ட் பண்ணி விடலாம். அது மட்டும் தான் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னா நம்ம அதை செய்யலாம். உண்மையிலேயே சொல்யூஷன் இருக்குது, நம்ம இதுக்கு தீர்வு இருக்குது அப்படின்னா அந்த தீர்வை வந்து கொடுக்கலாம், அதில் தப்பு இல்லை. ஸோ நல்லா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நான் பார்க்குறது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கவனித்தோம் அப்படின்னா அந்த நபருக்கு நமக்கு பிடிக்க ஆரம்பிக்கும், ந- நட்பு கூடும். ஒரு நட்பு கூடும்போது நம்ம கூட பழகும்போது அந்த நட்பு நாளைக்கு வளர்ச்சிக்கு உதவும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.